சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு டிடிசி அப்ரூவ்டு வாங்கின ஒரு மனைங்க சார். இது வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுகாவில் அமைஞ்சிருக்கு சார். சைட்டு பாருங்கள், டிடிசி அப்ரூவ்டு வாங்கியிருக்குது. நம்ம வாங்கிட்டு அப்படியே லேஅவுட்டை வாங்கிட்டு அப்படியே நம்ம சேல் பண்ணலாம். ரோடு போட்டு நம்ம எதனா பண்ணி நம்ம நல்லபடியாக சேல் பண்ணலாம். இதில் சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து வந்தவாசிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. வந்தவாசி டு உத்திரமேரூர் ரோடு சார் இது. மொத்தம் 18 பிளாட் இருக்குது சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கொயர் ஃபீட்டு 500 ரூபா சொல்கிறேன் சார். சார் எதுலெல்லாம் லேஅவுட்டு போனாங்க எல்லாம் காலி ஆகிடுச்சு. இது வந்து டிடிசி அப்ரூவ்டு வாங்கி வச்சுருக்குது. நம்ம வாங்கிட்டு அப்படியே வந்து கனெக்ட் பண்ணி விற்கலாம் சார். சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. நம்மளுக்கு தார் ரோட்டு மேலே இருக்குது. மொத்தமாக கொடுத்துட்றாங்க சார். அப்படியே நம்மளுக்கு 18 லேஅவுட்டுக்கு 18ம் கொடுத்துட்றாங்க.